இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான மே மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட விதத்தில் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத மாத ராசி பலனாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜூன் மாத ராசி பலன் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளில் மெயினாக வந்து சூரிய பயிற்சி தான் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இந்த மாதம் சூரியன் என்ன பண்ண போகிறாருன்னா ரிஷப ராசிலையும் மிதுன ராசிலையும் பயணம் செய்வார். ரிஷபத்தில் 15 நாள்னா மிதுனத்தில் 15 நாள், இந்த மாதிரி 15 15 நாளாக பயணம் செய்ய போகிறாரு. இந்த மாதிரி பயணம் செய்கிறதுனால சூரியனிடம் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ பேசிக்காக சூரியன் தான் முன்னோர்கள் என்று சொல்லப்படுது. ஸோ சூரியனுடைய ஆசீர்வாதம் பெற இந்த மாதம் மட்டும் காலையில் எந்திரிச்சு நம்ம எந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும். அதை நாம் ஒரு சின்ன விஷயத்தை வந்து செய்தால் இந்த மாதம் பெரிய நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு வந்து துலாம் ராசி சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். எதையுமே தானாக உருவாக்கி கொள்ளக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. திகிரிய வீரியக்காரகன் செவ்வாய் ஜூன் 8 வரை ஜீவனஸ்தானத்தில் நீச்சமாக சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகமானதாக அமைய போகுது. தொழில் வியாபாரத்தில் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உங்களுக்கு நீங்க போகுது. வழக்கமான வேலைகள்லாம் இனி உங்களுக்கு நடக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு மெயினாக வந்து பூர்த்தியாகும். மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது வருமானத்தை அதிகரிப்பார். வரவேண்டிய பணம்லாம் உங்கள் கைக்கு ஈஸியாக வரும். பணப்புழக்கம் மெயினாக உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிக்கும். ஜூன் 8 முதல் செவ்வாயில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அப்பிருந்து தடைப்பட்ட வேலையெல்லாம் வந்து நடக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் வந்து விலகும்.
பிள்ளைகளால் உங்களுக்கு முன்னேற்றமானது உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். இளைஞர்களுக்கு காதல் அப்படிங்கிறது உண்டாகும். அது திருமண வரையில் கூட செல்லும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ஆனது கூடும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். மேல் அதிகாரிகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை உருவாகும். இக்காலத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரத்தில் தடைகளும் வருமான குறைவும் ஏற்படும். ஒரு சிலர் அரசுக்கு அபராதம் கட்டவும் நேரும். அதனால் ரொம்ப உஷாராக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். சிறு வியாபாரிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகும். ஸோ சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உழைப்பாலும் முயற்சியாலும் முன்னேற்றம் காணக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிதானமாக செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால எந்த விதமான பாதக பலன்களும் உங்களுக்கு ஏற்படாமல் போகும். குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதியானது இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு உண்டாகும். சொத்து விஷயத்தில் இருந்து பிரச்சனை முடிவிற்கு வரும். நினைத்த வேலை நினைத்ததிலே நடக்கும். உறவுகள் வகையில் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் கனவுகளை நனவாக்குவார். உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். திருமண வயதினருக்கு பொருத்தமான வரன் வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். சகோதரர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். தொண்டர்களுடைய பலமானது கூடும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக இருக்கணும். அரசாங்க விவகாரத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவது நல்லது. இல்லையெனில் வீண் சிக்கல்களில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவோடு ஜூன் 8 முதல் செவ்வாயும் இணைவதால் வருமானம் உங்களுக்கு உயரும். கடன் தொல்லைகளாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு விலகும். வியாபார முன்னேற்றம்லாம் நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். உழைப்பாளர்கள் உங்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விவசாயிகளுக்கு லாப நிலை ஏற்படும். மொத்தத்தில் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் விஷாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
அறிவாற்றலால் எதையும் சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் மிக யோகமான மாதமாக அமைய போகுது. குரு பகவான் பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால இதுவரை இருந்த நெருக்கடிகள் எல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இனி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வாக்கு உங்களுக்கு உயரும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு முடிவுக்கு வரும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமைங்கிறது உங்களுக்கு உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரனானது வரும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது வருமானத்தை அதிகரிப்பார். வெளிநாட்டு முயற்சிகளை வெற்றியாக்குவார். புதிய முயற்சிகள்லாம் நீங்கள் செய்யும் போது முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் 2க்கு வரைக்குமே புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால புதிய சொத்து உங்களுக்கு சேரும். வியாபாரிகளுக்கு கூட புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து கிடைக்கும். வாங்க நினைத்த இடத்த நீங்கள் ஈஸியாக வாங்க முடியும். இது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலை உங்களுக்கு உயரும். உறவுகளில் லாபமானது உங்களுக்கு கூடும். ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குருவினுடைய பார்வை உண்டாகிறதுனால அவர்களால் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை உங்களை நெருங்காமல் குரு காப்பாற்ற போகிறாரு. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உறவினர்கள் உங்களை தேடி வந்து உதவி பெற்று செல்வாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு செல்வாக்கானது உயரும். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடங்க முடியும். அதுக்கான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நட்சத்திரத்தில், அதாவது விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஜூன் மாதம் என்ன பலனை நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து 3 இருக்குது. ஒன்று, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ரீதியாக தொழில் ரீதியாக நன்மை உண்டாகும். அப்புறம் ரெண்டாவது, சர்ப்பரேஸ்வரர் வழிபாடு செய்யணும். இது நீங்கள் செய்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கும் உங்களுக்கு நல்லது. அப்புறம் மூணாவது, அபிராமி அம்மனை வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்தீங்கன்னா ஃபேமிலியில் சங்கடம் ஏற்படுவதெல்லாம் உங்களுக்கு விலகும். இந்த 3 பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்களோட ராசிக்கு இன்னும் அதிகமான நன்மை வந்து ஏற்படும். அதனால் இந்த பரிகாரங்களை செய்ய மறக்காதீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ இந்த பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.